தாய்லாந்து நாட்டிலிருந்து சென்னை வானூர்தி நிலையத்துக்கு கடத்தி வரப்பட்ட அரிய வகை மலைப்பாம்புகள், ஆப்பிரிக்க கருங்குரங்கு, அரிய வகை அணில் மற்றும் ஆமைகள் உள்ளிட்ட உயிரினங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. ஆப்பிரிக்க மற்றும் வியட்நாம் நாடுகளிலிருந்து அவை கடத்தி வரப்பட்டது தெரிய வந்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி கிராமத்தை சேர்ந்த மீனவரின் வலையில் அரிய வகை உயிரினமான கடல் பசு சிக்கியது. இதுகுறித்து வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்த மீனவர்கள் மீண்டும் கடலுக்குள் கடல் பசுவை பத்திரமாக விடுவித்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் பூட்டுத்தாக்கு பகுதியில் உள்ள கிறிஸ்தவ மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கிளையில் குழந்தைகளுக்கென தனி மருத்துவமனை அமைக்கப்படுகிறது. 300 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமையும் இந்த மருத்துவமனையில் இதயம், சிறுநீரகம், இரத்தம், புற்றுநோய், முடக்குவாதம் மற்றும் அவசர கால சிகிச்சைகள் அளிக்கப்படும் என மருத்துவக் கல்லூரி இணை இயக்குனர் ரூபன் செல்வராஜ் கூறினார்.
வேற எங்கேயும் இந்த மாதிரி இவ்வளோ சூப்பர் ஸ்பெஷாலிட்டிஸ் குழந்தைகளுக்காக ஒரே இடத்துல கிடையாது. ஸோ ஒன்று ஒன்று ஒரு தனி டிபார்ட்மெண்ட். இந்த குழந்தைகள் நல மருத்துவமனை மெயின் ஹாஸ்பிட்டலில் ஒரு வருஷத்துக்கு வந்து ஆல்மோஸ்ட் 1.5 to 2 lakh குழந்தைகள் பார்க்குறாங்க. இப்போ அந்த டிபார்ட்மெண்ட்டை மெயின் ப்ராட் ஸ்பெஷாலிட்டி பீடியாட்ரிக்ஸ் அங்கே தான் இருக்கும். ஆனால் ஹையர் ஸ்பெஷாலிட்டிஸ் வந்து இந்த இடத்துக்கு வருவாங்க.
திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே கனி கிழுப்பை கிராமத்தில் குளிர்பானம் வாங்கி குடித்த காவியாஸ்ரீ என்ற 6 வயது சிறுமி உயிரிழந்த நிகழ்வு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குளிர்பானம் குடித்த சிறிது நேரத்தில் மூச்சு திணறி மூக்கிலும் வாயிலும் நுரை வந்து சிறுமி உயிரிழந்து விட்டதாக உறவினர்கள் கூறினர். இது தொடர்பான புகாரில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். புதுக்கோட்டை சிப்காட் அருகே காமராஜர் நகரில் வசிக்கும் மக்கள் தங்களுக்கு இந்து ஆதியன் சாதி சான்றிதழ் வழங்கக் கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். சாதி சான்றிதழ் இல்லாததால் மாணவர்கள் மேற்படிப்பு பயில இயலாத சூழல் உள்ளதாக அவர்கள் கூறினர்.
எல்லா பாதிப்பும் இருக்குது சார். எங்களால் ஒரு படிச்சிருந்தா பிள்ளைங்களாம் டிகிரி முடிச்சிருக்காங்க, ஒரு படிப்பு போக முடியல. எங்கள் பிள்ளைங்களை இன்னும் படிக்க வைக்க வாய்ப்பு இல்லை. ஏதோ சும்மா ஒரு இதுன்னு சொல்லி போட்டு இப்போ இது வரைக்கும் படிச்சிருக்கா பிள்ளைங்க. எங்களுக்கு உடனடியாக அந்த சாதி சான்றிதழ் வாங்கி கொடுங்க சார். முதல்வர் தான் ஆணையிட்டு கேட்டுக்கிறோம், கலெக்டர் அம்மாவையும் கேட்டுக்கிறோம்.
சேலம் மாவட்டம் கருப்பூர் அருகே நள்ளிரவில் பட்டாக்கத்தியுடன் புகுந்த கொள்ளையர்கள் வீடுகளின் கதவை தட்டி அட்டகாசத்தில் ஈடுபட்டுள்ளனர். பெண் ஒருவரின் தாலிச் சங்கிலியை பறித்த அந்த கும்பல் இருசக்கர ஊர்தியையும் திருடிச் சென்றதால் பரபரப்பு நிலவுகிறது. இது தொடர்பான கண்காணிப்பு கருவி காட்சி வெளியாகியுள்ள நிலையில் காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டினர்.
பழனிமலை அடிவாரம் பகுதியில் உரிய அனுமதியின்றி கட்டப்பட்டுள்ள 350 கட்டிடங்களின் உரிமையாளர்களுக்கு நகராட்சி நிர்வாகம் அறிவிக்கை அனுப்பியுள்ளது. கட்டிடங்களுக்கான ஆவணங்களை 7 நாட்களுக்குள் வழங்குமாறு அதில் கூறப்பட்டுள்ளது. அரியலூர் மாவட்டம் பொன்னேரிக்கு செல்லும் வரத்து வாய்க்கால் ஆக்கிரமிப்பாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி குமிளங்குழி கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். ஊராட்சி மன்ற தலைவர் துணையுடன் தனிநபர் ஒருவர் வாய்க்காலை ஆக்கிரமித்து வீட்டுமனையாக்க முயற்சிப்பதாக கிராம மக்கள் புகார் தெரிவித்தனர்.
தனிப்பட்ட நபர்கள் அவர்களுடைய சொந்த சுயநலத்திற்காக ஓடைக்கு செல்லக்கூடிய பாதையை மண்ணடித்து நிரப்பி அதை பிளாட்டு போட்டு விற்கலாம் என்ற சூழ்நிலையில் அதை பயன்படுத்தி கொண்டுள்ளார்கள். அதை பலமுறை அவர்களிடமும் பஞ்சாயத்து தலைவர்களிடமும் முறையிட்டும் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் இன்று கலெக்டரிடம் மனு கொடுத்து உள்ளோம். அவர்கள் இந்த மனுவை பரிசீலனை செய்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியுள்ளார்கள்.